சென்னை கெல்லிஸ் கூர்நோக்கு இல்லத்தில் இருந்து நான்கு சிறுமிகள் தப்பி ஓடிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கேட்கலாம். மணிகண்டன், சிறுமிகள் எப்போது தப்பி ஓடினார்கள்? தப்பி ஓடியவர்கள் பற்றிய விவரங்கள் தெரிய வந்திருக்கா?
ராஜலட்சுமி, கெல்லிஸ் கூர்நோக்கு இல்லத்திலிருந்து இன்று அதிகாலை நான்கு மணி அளவில் அங்கு வைக்கப்பட்டிருந்த நான்கு சிறுமிகள் தப்பி ஓடியிருக்கிறார்கள். அந்த கூர்நோக்கு இல்லத்தினுடைய பாதுகாவலர்கள் இன்று உறக்கத்தில் இருந்த பொழுது அவர்களை ஏமாற்றி அந்த நான்கு சிறுமிகளுமே சுவர் ஏறி குதித்து ஓடியதாக அங்கு இருக்கக்கூடிய பாதுகாவலர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த பாதுகாவலர்கள் அருகிலுள்ள செக்ரட்டரியேட் காலனி காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். செக்ரட்டரியேட் காலனி போலீசார் மூன்று தனிப்படைகள் அமைத்து தற்பொழுது தப்பியோடிய அந்த நான்கு சிறுமிகளையும் தேடி வருகிறார்கள். பல்வேறு குற்ற வழக்குகள் மற்றும் பெற்றோரை இழந்து தவித்த அந்த சிறுமிகள் அங்கு அந்த கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டிருந்தார்கள். ஏற்கனவே இது போன்று பல சம்பவங்கள் இந்த கூர்நோக்கு இல்லத்தில் நடந்திருக்கிறது. பல சிறுவர்கள் மற்றும் சிறுமிகள் இந்த கூர்நோக்கு இல்லத்திலிருந்து தப்பியோடி பின் போலீசாருடைய அந்த விசாரணையில் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மீண்டும் இந்த கூர்நோக்கு இல்லத்தில் அடைக்கப்பட்டிருந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த தற்பொழுது நடந்த இந்த சம்பவம் குறித்து கூர்நோக்கு இல்லத்தினுடைய இயக்குனர் தற்பொழுது அந்த சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தி வருகிறார். யார் யாரெல்லாம் பணியில் இருந்தார்கள், எப்படி அந்த சிறுவர்கள் தப்பி ஓடி ஓடி இருக்கிறார்கள், அதற்கான காரணம் என்ன, ஏன் அந்த சிறுமிகள் அந்த கூர்நோக்கு இல்லத்திலிருந்து தப்பி ஓடி தப்பி ஓடி இருக்கிறார்கள் என்பது குறித்து தற்பொழுது அந்த கூர்நோக்கு இல்லத்தினுடைய இயக்குனர் மற்றும் அதிகாரிகள் தற்பொழுது விசாரணை நடத்தி வருகிறார்கள். ராஜலட்சுமி,
மணிகண்டன், தொடர்ந்து வந்து இந்த கூர்நோக்கு இல்லங்கள்ல வந்து சிறுவர்களும் சிறுமிகளும் வந்து தப்பியோடிய வண்ணம் இருந்ததே இருக்கு. இதை வந்து தடுப்பதற்கு வந்து காவல்துறை சார்பாக வந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் வந்து எடுக்கிறாங்க?
காவல்துறை தரப்பில் ஏற்கனவே இது தொடர்பாக சமூக நலத்துறைக்கு புகார் அளித்திருக்கிறார்கள். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நான்கு சிறுவர்கள் இங்கிருந்து தப்பிச் சென்று அவர்கள் மீண்டும் உள்ளே அடைக்க முற்பட்ட பொழுது அவர்கள் தற்கொலை செய்ய ஒரு முயற்சி செய்திருப்பதை நம்மால் காண முடிந்தது. அது மாதிரியான பல பிரச்சனைகள் இங்கு அந்த இங்கே அடைக்கப்பட்டிருந்த சிறுவர்களுக்கு இருந்ததாக அந்த சிறுவர்களே சிறுவர்களும் சிறுவர்களுடைய பெற்றோர்களும் கூறியிருந்தார்கள். இது தொடர்பாக காவல்துறை அங்கு விசாரணை நடத்தி அந்த அறிக்கையை சமூக நலத்துறைக்கு சமர்ப்பித்தார்கள். சமூக நலத்துறை அங்கு அந்த இடத்திற்கு சென்று அமைச்சர் தலைமையில் அந்த கூர்நோக்கு இடத்தில் சென்று அங்கு அடைக்கப்பட்டிருந்த சிறுவர்கள் மற்றும் சிறுமிகளிடம் விசாரணை நடத்தினார்கள். அதன் பிறகு இது போன்ற சம்பவம் இனி நடைபெறாது என்று அங்கு அங்கு இருக்கக்கூடிய ஐ மீன் அங்கு ஆய்வு செய்த சமூக நலத்துறை அமைச்சரே உறுதியளித்தார். அதன் பின்பு பல மாதங்களுக்கு பின்னர் இது போன்ற ஒரு சம்பவம் மீண்டும் நடந்திருக்கிறது. இது தொடர்பாக நிச்சயமாக சமூக நலத்துறை துறை அதிகாரிகள் இன்று காலை விசாரணை நடத்த உள்ளதாக நமக்கு தகவல் வந்துள்ளது. அதே நேரத்தில் காவல்துறையினரும் அங்கு இருக்கக்கூடிய சிறுவர் மற்றும் சிறுமிகளிடம் தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ராஜலட்சுமி.
சென்னை கெல்லிஸ் கூர்நோக்கு இல்லத்திலிருந்து நான்கு சிறுமிகள் தப்பி ஓடியுள்ளனர். இதை குறித்து உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.